திருச்சிற்றம்பலம். ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஆடு மாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. திருச்சிற்றம்பலம். சித்தர் பாடல். இதோடைய பொருள் விளக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆடு மாடு தேடினும், அதான் கால்நடை செல்வங்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் தான் செல்வங்களில் முக்கியமானதாக ஒன்று இருந்துச்சு. அநேக ஆடுகள் அநேக மாடுகள், எண்ணிக்கையில் அடங்கா ஆடுகள் மாடுகள்லாம் கால்நடை செல்வங்களாக இருந்துச்சு. இது போல் நீங்கள் எண்ணிலடங்கா கால்நடை செல்வங்களை வச்சுருந்தாலும் சரி, தேடி தேடி வச்சுருந்தாலும் சரி, யானை சேனை தேடினும், யானை படை, இந்த உலகத்திலேயே சிறந்த வீரர்களான எல்லா வீரர்கள் கொண்ட ஒரு சேனை படையும் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் நாட்டுக்கே ராஜாவாக இருந்து இவ்வளோதையும் வச்சுருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எவ்வளோ செல்வங்கள் இருக்கோ எல்லா செல்வங்களையும் தேடி வச்ச பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, கோடிவாசி தேடினும் யானை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் ஆடு மாடு தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? குறுக்கே வந்து நிற்குமோனா, அதாவது நமக்கு வரக்கூடிய மரணத்தை தடுக்க இதெல்லாம் வந்து குறுக்க வந்து நிற்குமா, நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி சித்தர் தன்னுடைய இரண்டு வரிகளில் அழுத்தி கருத்துக்களை பதிய வைக்கிறார். யோசனை பண்ணி பாருங்க. நம்ம என்னதான் செல்வ செழிப்பாக இருந்தாலும், கோடி கோடியாக செல்வம் சேர்த்து வச்சிருந்தாலும், நம்மளை சுற்றி எவ்வளோ பலமான ஆளுங்க வச்சிருந்தாலும் சரி, மரணம் வரும்போது இதெல்லாம் வந்து நம்மளை தடுக்குமா? மரணத்தை தடுக்குமா? குறுக்க வந்து முடியுமா? முடியாது. எது தடுக்கும்? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும். நம்ம ஓடி ஓடியிட்ட பிச்சையும் மனசார செய்த தர்மமும் வந்து தடுக்குமா? எப்படி தடுக்குமா அதுவும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாட்டையால் சாடிவிட்ட குதிரை போல், சாட்டையால் அடித்து சாடிவிட்ட குதிரை போல் சட்டென்று வந்து குறுக்கே வந்து நின்று தடுக்குமா. அதான் தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம்.